நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஆக்கி அருள் புரிந்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இது போன்ற அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய சபைகளிலும் கேட்கக்கூடிய சபைகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, அல்லாஹ் தஆலா மாதங்களில் சில மாதங்களை சிறப்பான மாதங்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். மாதங்களில் சில மாதங்களை அல்லாஹ் தஆலா சிறப்பான மாதங்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். நாட்களில் சில நாட்களை அல்லாஹ் தஆலா சிறப்புக்குரிய நாட்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதே போல மாதங்களில் சிறந்த மாதமும் இந்த மாதம் ஆகியிருக்கிறது. துல்ஹஜ் மாதம் என்பது அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். அதே போன்று அரபா நாள் ஆகிறது. துல்ஹஜுடைய பிறை ஒன்பது அரபா நாள் ஆகிறது. அதுவும் அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். அரபா நாளை பற்றி சொல்லும் பொழுது அதில்தான் பல சம்பவங்கள், பல நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா ஈடேற்றத்தை கொடுத்தான். தோல்வியில் இருந்தவர்களை வெற்றி அடைய செய்தான். எங்கு செல்வது என்று தெரியாமல் இருந்தவர்களுக்கு வழிகாட்டினான் என்று பல சரித்திரங்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸை அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்து செய்கிறார்கள். முஸ்லிம் இன்னும் திருமதியிலே வரக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சியாமு யௌமி அரஃபா, அரஃபா நாளுடைய அந்த நோன்பாகிறது, இன்னி அஹ்தசிபு அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன், ஐயு கப்பிர சனத்தல்லதி பஅதஹு வ சனத்தல்லதி கபுலஹு, அல்லாஹ் தஆலா அதற்கு முன்னால் உள்ள அதற்கு பின்னால் உள்ள அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான்.
யார் அரபாவிலே அந்த அரபாவுடைய ஒரு நாள் நோன்பு நோக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நாள் முன் சென்ற பாவத்தையும், ஒரு வருடம் இதற்கு முன்னால் சென்ற ஒரு வருடத்தையும், இதற்கு பின்னால் அவர் ஒரு வருட பாவம் செய்ய போகிறாரா இல்லையா, அந்த ஒரு வருடத்துடைய பாவத்தையும் மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சர்டிபிகேட் கொடுத்துறோம். அதை ரசூலுல்லாஹ் சொல்லி காமிச்சாங்க. யார் அப்படி நோன்பு வைக்கிறார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வருஷத்துக்கு முன்னால் உள்ள பாவத்தையும் இனி ஒரு வருடத்திற்கு அவர்கள் என்னென்னவெல்லாம் பாவம் செய்வார்களோ அந்த அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதை நாம வந்து ஒரு சர்டிபிகேட்டா எடுத்துக்க கூடாது. பரவாயில்ல, அரபா அன்னைக்கு நோன்பு வச்சுக்கிட்டு அடுத்த நாள் பாவம் செஞ்சா அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதாக நாம் என்ன பண்ணக்கூடாது. ஒரு இதை வந்து ஒரு லேசாக ஒரு நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதாக எடுத்துக்க கூடாது. அல்லாஹ்வுடைய கருணை அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. நம்ம என்னதான் பாவம் அதிக அதிகமாக செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், நம்மள்ட்ட சாக்கு போக்கு தேடுகிறான். ஏதாவது ஒரு சின்ன அமலை செய்து என்னுடைய அடிமை என்னுடைய அருளை என்னுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள மாட்டானா அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், சாக்கு போக்கு தேடுகிறான் நம்ம இடத்துல. அல்லாஹ் தஆலா பற்றி பற்றி கியாமத்து நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்க, அல்லாஹ் ஒரு அடிமையை தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள்ல ஒரு அடிமையை தண்டிக்க வேண்டும் என்று நாடிட்டா, முடிவெடுத்துட்டா, ஏற்கனவே எப்படியும் நரகத்துலதான் போடணும் அப்படின்னு அல்லாஹ் நாடி விட்டால், முடிவெடுத்து விட்டால் அல்லாஹ் அவரை துருவி துருவி கேள்வி கேட்பானா ஒவ்வொரு விஷயத்துக்கும். ஏன் இப்படி செஞ்ச, ஏன் இப்படி வரல, ஏன் கரெக்டான நேரத்துக்கு தொழுக போல, ஏன் தொழுகையில இவ்வளவு குறை இருந்துச்சு, ஒழு செய்யும் போது எதுக்கு மூணு வாட்டி முகத்தை கழுவுன, ரெண்டு வாட்டி தான் கழுவுன, அந்த மாதிரி அல்லாஹ் தாலா விடாமல் அவரை துருவி துருவி கேள்வி கேட்பானா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரை அல்லாஹ் தாலா மறுமையிலே இதை போல துருவி துருவி கேள்வி கேட்கிறானோ அவர் ஹலக்க நாசமாகி விட்டார் என்றுதான் அர்த்தம் என்பதாக சொல்லி காமிச்சாங்க. அப்ப அன்பர்களே, அதே மாதிரி அல்லாஹ் தாலா சிலரை மன்னிக்க வேண்டும் என்றும் நாடுவான். நாளை மறுமையில அவர்கள் ஏதோ செய்த ஒரு சிறிய அமலை வைத்து அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். அவர்கள் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பெரிய அமலெல்லாம் செய்திருப்பார்கள். உதாரணமாக இமாமுனா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் நம்மளுடைய இமாம் அவர்கள் வாழ்க்கையில பல கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள், மிகப்பெரிய முதரிசுகளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால், அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் கசாலி இமாம் அவருடைய நண்பருடைய கனவிலே கசாலி இமாம் காட்சியளிக்கிறார்கள். கசாலி இமாம் அவருடைய மறைவிற்கு பின்னால் அவருடைய நண்பரின் கனவிலே கசாலி இமாம் அவர்கள் காட்சியளிக்கிறார்கள். அப்பொழுது அவருடைய அந்த நண்பர் கனவிலே கேட்கிறார், உங்களை அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான்? அல்லாஹ் உங்களை நல்ல முறையில் வைத்திருக்கிறானா என்பதாக கசாலி இமாம் அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது, அல்லாஹ் என்னை நல்லபடியாக வைத்திருக்கிறான், சொர்க்கத்திலே அல்லாஹ் வைத்திருக்கிறான், அல்லாஹ்வுக்கு பொருத்தமான இடத்திலே நான் இருக்கிறேன் என்பதாக கசாலி இமாம் சொல்லி காட்டுறான். அதை கேட்டுவிட்டு அந்த அவருடைய நண்பர் கசாலி இமாமுடைய நண்பர் தோழர் கேட்கிறார், கனவுலேயே கேட்கிறார், நீங்க வாழ்நாள் ஃபுல்லா இஸ்லாத்திற்காக வேண்டி சேவை செய்தீர்களே, முதலிசாக இருந்தீங்களே, பல சட்டத்திட்டங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தீர்களே, அதனால் தான் அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் கூட்டு போய் வைத்தானா? அதனால்தான் அல்லாஹ் உங்களுக்கு இப்போ மறுமையில சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தானா என்பதாக கேட்கும் பொழுது அப்பொழுது கசாலி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் இரவு நான் ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பேனாவின் மையை குடிப்பதற்காக ஒரு ஈ வந்து அமர்ந்தது. அன்பர்களை நன்றாக கவனிச்சு பாருங்க. அல்லாஹ் தாலா ஒருவரை சொர்க்கத்தில் போட வேண்டும் என்றால் என்று நாடிவிட்டால் அவரை என்ன காரணம் சொல்லி வேணாலும் அல்லாஹ் போட்டுருவான் சொர்க்கத்துல. அதே நரகத்தில் அல்லாஹ் போடணும் முடிவெடுத்துட்டா சின்ன காரணம், அது ஒரு சப்ப காரணமா இருக்கும், இதெல்லாம் ஒரு காரணமா நினைப்போம். ஆனால் அல்லாஹ் அதை குடித்து அவரை நரகத்துல போட்டுருவான். அல்லாஹ் போய் யாராவது கேள்வி கேட்க முடியுமா? நீ ஏன் என்ன சொர்க்கத்துல போற நரகத்துல போறன்னு கேட்க முடியாது. அல்லாஹ் அவன் நாடியதை செய்வான். ஃபஆலுல் லிமா யுரீத், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தான் நாடியதை செய்யக்கூடியவனாக அல்லாஹ் தஆலா இருக்கிறார் என்பதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அவனை போய் யாரும் கேள்வி கேட்க முடியாது. அல்லாஹ் அப்போ கசாலி இமாம் அவங்க வந்து கனவுல என்ன சொல்லி காமிச்சாங்க அப்படின்னா, நான் ஒரு நாள் ஒரு புத்தகம் எழுதிக்கிட்டு இருந்தேன், அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய மையை குடிப்பதற்காக வேண்டி ஒரு ஈ வந்து அமர்ந்தது. சற்று நேரம் அந்த ஈ மையை குடிக்கும் வரை நான் பேனாவை அசைக்காமல் அப்படியே வைத்திருந்தேன். இதை காரணமாக வைத்து அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த இடத்தை கொடுத்தான் என்பதாக சொன்னார். அல்லாஹ் அக்பர். அவங்க வாழும் காலமெல்லாம் அவங்க செய்த அமலை நாம் சொன்னோம் அப்படின்னு சொன்னா நம்மள அதுல ஒரு சதவீதம் கூட அமல் செய்ய முடியாது. அவருடைய தொழுகம் இரவெல்லாம் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள், குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள், எந்நேரம் மசாயில்களை ஹதீஸை படிப்பவர்களாகவும் பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா அதை காரணமாக அங்க அவங்கள்ட்ட சொல்லல. எதை காரணமாக காட்டினா, ஒரு ஈ அந்த மையை குடிப்பதற்காக வேண்டி உட்கார்ந்தப்போ சிறிது நேரம் பேனாவை நிறுத்தினதுனால அல்லாஹ் எனக்கு உயர்ந்த தரஜாவை கொடுத்தான் என்பதாக சொல்லி காட்டினாங்க அன்பர்களே.
அப்ப நாம செய்யக்கூடிய சின்ன சாக்கு போக்கு அல்லாஹ் நம்மள்ட்ட தேடுறான். எப்படியாவது அடியானை மன்னித்து விடுவோம் என்று அல்லாஹ் தேடுகிறான். அப்படி ஒரு சாக்கு போக்கு தான் இந்த யௌமுல் அரபா. அரபாவுடைய நாள் என்பது என்ன நண்பர்களே? நமக்கு மகுபிரத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய நாள். அரபா நாள் இருக்கு, அல்லாஹ்விடத்துல விசேஷமான ஒரு நாள், அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு நாள். அந்த நாளை நாமளும் என்ன பண்ணணும்? எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணும். சுயூத்தி இமாம் அவங்களுடைய கிதாபுல எழுதுறாங்க, நாலு இரவுகளை யார் ஹயாத்தாக ஆக்கினார்களோ வஜபத் லஹுல் ஜன்னா. இது ஹதீஸ் சுயூத்தி இமாம் அவங்க கிதாபுல எழுதுறாங்க, யார் நான்கு இரவுகளை ஹயாத்தாக ஆக்குகிறார்களோ வஜபத் லஹுல் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்பதாக சுயூத்தி இமாம் அவங்க கிதாபுல எழுதுறாங்க. எந்த அந்த நான்கு இரவுகள்ல ஒரு இரவு யௌமுல் அரஃபா, அரஃபா நாளுடைய இரவு. அந்த நான்கு இரவுல ஒரு இரவு எந்த இரவு? அரஃபாவுடைய இரவு. அரஃபா அன்று யார் அந்த இரவை ஹயாத்தாக ஆக்கிறார்களோ நோன்பு வைப்பாங்க. பெரும்பாலானோர் என்ன பண்ணுவாங்க? அரஃபாவுடைய நோன்பு எல்லாருமே வைப்பாங்க பெரும்பாலானோர்கள். ஆனால் அன்றைய இரவை ஹயாத்தாக ஆக்கினார்களா? இரவை புரோஜனமான இரவாக அல்லாஹ் அந்த இரவை கண்ணியப்படுத்தி இருக்கிறான், நாமும் அந்த இரவை கண்ணியப்படுத்தினோமா என்பதுதான் கேள்வி. இர அந்த இரவை ஹயாத்தாக்கினவர்கள் எத்தனை பேர் என்று எடுத்து பார்த்தால் சொற்பமான நபர்களாக தான் இருப்பாங்க. ஏன் அந்த இரவுடைய அருமை பெருமைகள் அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியல. அல்லாஹ் தாலா அந்த இரவுல நம்ம நம்மளுடைய வலிமார்கள் எல்லாம் ஷேகுமார்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இரவெல்லாம் குர்ஆன் ஓதுவாங்க, இரவெல்லாம் நின்று நஃபீலான வணக்கங்களை ஈடுபடுவாங்க, இரவெல்லாம் தஹஜ்ஜத் தொழுவாங்க, இரவெல்லாம் பயான் பேசுவாங்க, அல்லாஹ்வை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். சிலர்கள் அல்லாஹ்வை பற்றி கேட்டுக் கொண்டிருப்பார்கள், சிலர்கள் தஹஜ்ஜத் தொழுகை தொழுவார்கள், சிலர்கள் இரவெல்லாம் குர்ஆன் ஓதுவாங்க. ஆக அந்த இரவை அந்த இரவு தூங்குவதற்குரிய இரவு கிடையாது. அரபாவுடைய இரவு என்ன? அன்னைக்கு ஒரு நாள் தூக்கத்துக்கு லீவ் விட்டுற வேண்டியதுதான். அன்னைக்கு ஒரு நாள் தூக்கத்திற்கு லீவ் விட்டுற வேண்டியதுதான். அன்றைய நாள் அல்லாஹ்வை பற்றி இரவு முழுக்க சிந்திப்பதற்கும் அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கும் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கும் உள்ள நாள் அது. அந்த நாள் எப்படிப்பட்ட நாள்? அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி அழுது மன்னிப்பை வாங்கக்கூடிய நாள். அந்த நாள் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம். இத்தனை காலமாக அப்படி நாம் கழித்திருந்தாலும் இன்று வரக்கூடிய இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் தான் இருக்கு அரபா. அரபா நாளுக்கு வரக்கூடிய நாள்ல அரபாவுடைய நோன்பையும் வைத்து அந்த இரவையும் நாம் ஹயாத்தாக்க வேண்டும்.
மிகுதமாக அரபா நாள்ல என்ன அமல் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா துவா. என்ன அமல்? துவா. அல்லாஹ் தஆலா எந்தெந்த நாட்களை எல்லாம் கண்ணியமான நாட்களாக ஆக்கி வச்சிருக்கானோ, முஹர்ரமுடைய நாள், முஹர்ரமுடைய பத்து நாள், துல்ஹஜ்ஜுடைய பத்து நாள், ரமலான் முழுவதும் அல்லாஹ் கண்ணியமான மாதமாக ஆக்கி வச்சிருக்கான் எல்லா நாட்கள்லயும். இந்த மாதிரி அல்லாஹ் கண்ணியமாக்கப்பட்ட நாட்கள்ல பெரும்பாலும் அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொள்கிறான். பெரும்பாலும் அல்லாஹ் என்ன பண்றான்? துவாவை மீண்டு அனுப்புறது கிடையாது. அல்லாஹ் என்ன பண்றான்? துவாவை ஏற்றுக்கொள்கிறான். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகம் அதிகமாக துவா செய்வாங்க. ஏன் நண்பர்களே, அல்லாஹ் நம்மை படைத்ததாக ஒரு நோக்கம் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் தஆலா நம்மை எதற்காக வேண்டி படைத்தேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன தெரியுமா சொல்றான்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். வமா ஹலக்துல் இன்ஸ வல் ஜின்ன இல்லா லியஅபுதூன். ஜின்னு ஜின் வர்க்கத்தையும் மனித இனத்தையும் நான் வணங்குவதற்காக வேண்டியே நான் படைக்கவில்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றாங்க, அல்லாஹ் இபாதத்துக்காக வேண்டிதானே மனுஷனை படைச்சேன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் இபாதத்துக்காக வேண்டிதான் மனுஷனை படைச்சேன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா? இப்ப இபாதத்துனா என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றான். அத்துவாவு முகுல் இபாதா, துவாவாகிறது வணக்கங்களின் மூளை, அதுதான் வணக்கங்களின் தலையானது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்துல அத்துவாவு ஹுவல் இபாதா, துவா தான் வணக்கமே. இபாதத்துனா என்னது? அல்லாஹ் கிட்ட உட்கார்ந்து மானசீகமா நீங்கள் பேசுங்கள், அதுதான் வணக்கம்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். என்ன நண்பர்களே, அல்லாஹ் துவானா நம்ம அல்லாஹ்வுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்து ரெண்டு ரக்காய் தொழுது ஹாஜத் நபியில் தொழுது துவா கேட்கணும்னு அவசியம் இல்லை. கையை கூட தூக்க வேணாங்க. உங்களுடைய உள்ளத்தை ஏந்தியவர்களாக அல்லாஹ்வுக்கு முன்னால் உங்களுடைய உள்ளத்தை ஏந்தி வைத்துக் கொண்டு இரண்டு சொட்டு கண்ணீர் வடிச்சீங்கன்னா அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிடுறான்? துவாவை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ்வே சொல்றான், என்னிடத்தில் துவா செய்பவர்களை வெறும் கையாக அனுப்பு அனுப்புவதற்கு நான் கூச்சப்படுகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அன்பர்களே, நாம் கேட்கிறது கிடையாது அல்லாஹ் கிட்ட. அல்லாஹ் எந்த இரவிலே அவனிடத்தில் கேட்க சொன்னானோ, எந்த இரவிலே ஹயாத்தாக ஆக்க சொன்னானோ, எந்த இரவை விழித்திருந்து துவா கேட்க சொன்னானோ, அந்த இரவுல நம்ம படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட இருந்து எல்லா காரியங்களும் நடுவு போயிட்டு இருக்கு. அல்லாஹ் கண்ணியப்படுத்த சொன்ன இரவை நீங்கள் கண்ணியப்படுத்தி பாருங்க. அன்னைக்கு உட்கார்ந்து நீங்க துவா கேட்டு பாருங்க. நான் போய் சொல்லலாம், மற்ற மக்கள் போய் சொல்லலாம், அல்லாஹ் ரசூலும் பொய் சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் ரசூலும் ஒரு காலமும் பொய் சொல்ல மாட்டாங்க. அவனுடைய வாக்குறுதிக்கும் அல்லாஹ் தஆலா மாறு செய்ய மாட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா துஹ்லிஃபுல் மிஆத், என்னுடைய வாக்குறுதிக்கு நான் ஒரு காலமும் மாறு செய்ய மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் துவா கேட்டால் கபூலாக்கி கொள்ளணும்னு சொல்றான்.
அந்த அரபாவுடைய நாள்ல. அப்ப நாம என்ன பண்ணணும்? அதிகம் அதிகமாக செய்ய வேண்டிய அமல் என்ன? மற்ற அமல்களும் செய்யணும், குர்ஆன் ஓதணும், தஹஜ்ஜத் தொழுகணும். இந்த அமல்கள் செய்தாலும் அதிகம் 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 அதிகமா துஆ கேட்கணும் அல்லாஹ் கிட்ட. இன்னைக்கு மக்களிடத்துல இல்லாமல் போய்விட்ட ஒரு நல்ல பழக்கம், மக்களிடத்துல இல்லாமல் போன கெட்ட பழக்கம் இல்ல, மக்களிடத்தில் இல்லாமல் போய்விட்ட ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம் என்ன? துஆ. அது என்ன பண்ணிருச்சு? மக்களை விட்டு ஓடிவிட்டது. பெரியோர்கள் சூஃபியாக்கள் சொல்லி காட்டுறாங்க, ஒரு நபரை அல்லாஹ் தாலா மூதேவியாக ஆக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் என்ன நண்பர்களே, நல்லா கவனிச்சு கேளுங்க. அல்லாஹ் தாலா ஒரு நபரை மூதேவியாக ஆக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் முதலில் அல்லாஹ் தாலா அவரிடத்தில் துஆ கேட்கும் தன்மையை பறித்து விடுவான், பிடுங்கி விடுவான் என்று சூஃபியாக்கள் சொல்றாங்க. துஆ கேட்க அல்லாஹ் விட மாட்டானா? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நல்ல அமல்கள் துஆக்கள் நாம போய் உட்கார்ந்து இருக்கோன்னு. அல்லாஹ் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கான் அன்பர்களே நம்மள. இப்ப நாம இங்க பயான் கேட்கறதுக்கு சுயமா நாமளா வந்து உட்கார்ந்து இருக்கோம். அல்லாஹ் யாருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நாடி விட்டானோ அவர்களுக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் இங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டான். ஆயிரம் வேலை இருந்தாலும் அல்லாஹ் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. அல்லாஹ் கிட்ட அழுகுங்க, அல்லாஹ் கிட்ட உட்கார்ந்து கதறி கேளுங்க, அல்லாஹ் அரபாவுடைய நாளை அயாத்தாக்கக்கூடிய நன்மக்களா என்ன ஆக்கிறியா அல்லாஹ் அப்படி அல்லாஹ்விடத்துல அழுது கேளுங்க. அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்குமே நசீபாக்குவான். நாம அல்லாஹ் கிட்ட கேட்கறது இல்லை அன்பர்களே, அல்லாஹ்விடத்துல கேட்கறது கிடையாது. கேட்டு அல்லாஹ் கொடுப்பதற்கு ரெடியா இருக்கான். நாம கேட்கறது இல்ல. அல்லாஹ் நாடாமல் அவனிடத்துல போய் நாம துவா செய்யவும் முடியாது. அல்லாஹ் நாடிதான் நாம் அவனிடத்துல போய் துவா செய்யறோமே தவிர நாடாமல் போய் அவனிடத்துல உட்கார முடியாது. நம்மளுடைய வீடு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, நம்மளுடைய அனுமதி இல்லாமல் ஒருத்தர் உள்ள வர முடியுமா? நம்ம இடத்துல ஒருத்தர் பேச வராரு, நாம அனுமதி கொடுக்காமல் நாம பதில் கொடுக்காம அவர் பேசுவாரா? நாம அனுமதி கொடுக்காம பேச மாட்டார்ல. நாம அனுமதிக்காம அவர் எப்படி உள்ள வர மாட்டாரோ, எப்படி பேச மாட்டாரோ, அதே போல அல்லாஹ் யாரையெல்லாம் பொறுக்கி எடுக்கிறானோ, அல்லாஹ் யாருக்கெல்லாம் அனுமதி கொடுக்கிறானோ அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடத்துல பேச முடியுங்க. ஆனா துவாங்கிறது அல்லாஹ்விடத்துல கேட்கறது மட்டும் இல்லைங்க, அல்லாஹ்விடத்துல பேசுறதுங்க. மானசீகமா அல்லாஹ்விடத்திலே நாம் பேச வேண்டும். நம்மளுடைய குறைகளை அல்லாஹ்விடத்திலே சொல்லி அழு அழுக வேண்டும். அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அல்லாஹ் என்ன பண்றான்? சந்தோஷப்படுறான், பேரானந்தப்படுறான் அல்லாஹ் தாலா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்துல ஒருத்தவர் அல்லாஹ் அல்லாஹ்வை கூப்பிடுறாரு. எப்படி கூப்பிடுறாரு தெரியுமா? அல்லாஹ் அல்லாஹ் நீ வாயே, எங்க வீட்டுக்கு வாயே, உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறையா அல்லாஹ், உனக்கு தலை சீவி விடுறனே, உனக்கு குளிப்பாட்டி விடுறனே, உனக்கு பவுடர் அடிச்சு விடுறனே, இப்படி பேசுறாரு அல்லாஹ் கிட்ட மானசீகமா. அல்லாஹ்வுக்கு தான் உருவமே கிடையாது, அவனுக்கு தான் ஊன் உறக்கம் கிடையாது, அல்லாஹ் தான் சாப்பிட மாட்டானே, அப்புறம் இவர் இப்படி கூப்பிடுறாரு, தப்பு இல்லை இது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க.
பார்த்துட்டு, ஏன்டா ஏன்டா அல்லாவுக்கு சிறுக்கு வைக்கிற, அல்லாவை போய் சாப்பிட கூப்பிடுறேன், அல்லாவை போய் வா பவுடர் அடிச்சு விடுற, குளிப்பாடி விடுறேன், ஓ ஓடி துரத்தி விட்டாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, துரத்தி விட்டதுக்கு பின்னாடி அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறான். என்ன ஈசாவே, என்னுடைய காதலரை துரத்தி விட்டுட்டீங்களே, என்ன ஈசாவே என்னுடைய காதலரை துரத்தி விட்டுட்டீங்களே, என்கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு ஈசாவே, நான் அவரை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தேன், அவரை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த ஈசா அவரை போய் விரட்டி விட்டுட்டீங்களேன்னு கேட்டான் அல்லாஹ். அப்ப அவர் ஏதோ கேட்டார், அல்லாஹ் கிட்ட என்னென்னமோ பேசினாரு. ஆனா அல்லாஹ் என்ன பண்றான், பேசுவதை ரசிக்கிறார். நாம் அல்லாஹ்விடத்துல பேசுனா அல்லாஹ் பேரானந்தப்படுறாங்க. நம்மளுடைய அம்மாவுடைய விருப்பத்தை பெறணும்னு ஆசைப்படுறோம், நம்மளுடைய அத்தாவுடைய விருப்பத்தை பெறணும்னு ஆசைப்படுறோம், நம்முடைய மனைவிமார்களுடைய விருப்பத்தை பெறணும்னு ஆசைப்படுறோம், பிள்ளைகளுடைய விருப்பத்தை பெறணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நாம் பிறந்ததிலிருந்து இன்று வரை அணுவளவு தேவையாக இருந்தாலும் நம்முடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனை நாம திருப்திப்படுத்த வேணாம், அவனை நாம நம்ம மேல விருப்பமா இருக்கணும்னு ஆசைப்பட வேணாம். அல்லாஹ் மீது அதிருப்தியா இருக்கானா ராலியா இருக்கானா எப்படிங்க தெரியும்? அல்லாஹ் மேல திருப்தியா இருக்கானா அதிருப்தியா இருக்கானா எப்படிங்க தெரியும்? அந்த காலத்துல வாழ்ந்த சூபியாக்கள்லாம் போய் அழுகுவாங்களாம், அல்லாஹ் என் இடத்துல எப்படி இருக்கான்னு தெரியலையே, அல்லாஹ் என் மேல திருப்தியா இருக்கானா அதிருப்தியா இருக்கான்னு தெரியலையே, அல்லாஹ் என்ன பொருந்திக்க அல்லாஹ் அப்படின்னு சொல்லி போய் அல்லாஹ் இடத்துல மானசீகமாக பேசினார்கள். நம்முடைய முன்னோர்களிடத்திலும் அந்த வழிபாடு இருந்ததாக சொல்லி காட்டுறாங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, மூணு மணிக்கே பள்ளிவாசலுக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு ஃபஜர் தொழுகைக்கே ஒரு சப்பு தான் வராங்க. இன்னைக்கு ஃபஜர் தொழுகைக்கே பள்ளிவாசல்ல ஒரு சப்பு தான் வராங்க. மூணு மணிக்கு அந்த காலத்துல நம்மளுடைய பெரியவர்கள் பள்ளிவாசலுக்கு போய் தூண் ஊரத்துல தூண் தூணுடைய ஓரத்துல உட்கார்ந்துகிட்டு மூஞ்சில முக்காடு போட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. மூஞ்சில முக்காடு போட்டுக்கிட்டு உட்கார்ந்து அழுது அல்லாவிடத்துல பேசிக்கிட்டு இருப்பாங்க நண்பர்களே. அந்த பழக்கம் நம்மிடத்துல இல்லாம போயிடுச்சு. நம்ம பள்ளிவாசலுக்கு போகணும், வீட்டுல ஒரு ஓரமா உட்கார்ந்து பேச வேண்டியதானே. பள்ளிவாசலுக்கு போய் தான் அல்லாவிடத்துல பே நீ என் வீட்டுக்கு வந்தாதான் பேசுவ அப்படின்னு நாம சொல்லுவோம். நாம என்ன சொல்லுவோம்? என் வீட்டுக்கு வந்தாதான் உன்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அல்லாஹ் தாலா என் வீட்டுக்கு வான்னு சொல்லல, உன் வீட்டுல உட்கார்ந்துகிட்டு பேசியா என்கிட்ட, நீ தூங்கிக்கிட்ட தூங்கிட்டு இருக்க அந்த இடத்துல எந்திரிச்சு உட்கார்ந்து என்கிட்ட பேசு, நான் பேசுறேன்னு நல்லா சொல்றான். நாம பேசுறது இல்ல அன்பர்களே, அல்லாஹ்விடத்துல துவா செய்யறது இல்ல. ஆக அதிக அதிகமா அல்லாஹ் என்ன பண்ணணும்? துவா செய்யணும். இரண்டாவது, அரபாவுடைய நாள்ல நோன்பு வைக்கணும். நோன்பு வைக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல. அன்றைக்கு நோன்பு வைத்தாலே என்ன அர்த்தம்? நோன்பு வைத்தாலே சில பேர் என்ன பண்றாங்க, நோன்பு வச்சுக்கிறாங்க. வைத்து விட்டு வயிற்றுக்கு மட்டும்தான் நோன்புன்னு நினைச்சுக்கிறாங்க. நோன்பு எல்லாருமே வைக்கிறாங்க. என்ன பண்ணிடுறாங்க, வயிற்றுக்கு மட்டும் நோன்பு அப்படின்னு வச்சுக்கிறாங்க. சாப்பிடாம இருந்துடலாம், தொழுகலாம் அப்படின்னு விட்டுறாங்க. ஆனால் ஒவ்வொரு உறுப்புக்குமே நோன்பு இருக்கு.
ஒவ்வொரு உறுப்புக்குமே நோன்பு இருக்கு. இப்ப நாம நோன்பு வைக்கிறோம் அப்படின்னா வயிற்றுக்கு செய்ய வைக்கக்கூடிய நோன்பு என்ன? எதுவும் சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. கண்ணுக்கு செய்யக்கூடிய நோன்பு என்ன? அல்லாஹ் எதை பார்க்க கூடாது என்று தடுத்தாலும் அதை பார்க்க கூடாது. வாய்க்கு நோன்பு இருக்கு. அல்லாஹ் எதை பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் அதை பேசக்கூடாது. காதுக்கு நோன்பு இருக்கு. அல்லாஹ் எதை கேட்க கூடாதுன்னு சொன்னாலும் அதை கேட்கக்கூடாது. எப்பவுமே இந்த செயல்கள் செய்யக்கூடாதுதான். இருந்தாலும் அல்லாஹ் கண்ணியமாக்குற அரபாவுடைய நாள்ல முற்றிலுமா தவிர்த்துக்கணும், முற்றிலுமா தவிர்க்கணும். அப்படி யார் தவிர்த்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் ஸ்பெஷலா ஒரு பிரைஸ் கொடுக்குறான். என்ன ரசூலுல்லாஹ் சொல்லி காமிச்சாங்க, மன் ஹபில லிசானஹு வ சமஹு வ பஸருஹு, யார் தன்னுடைய நாவையும் தன்னுடைய காதுகளையும் தன்னுடைய காதுகளையும் தன்னுடைய பார்வையையும் அரபாவுடைய நாளிலே பாதுகாத்துக் கொண்டார்களோ, குபிரலஹு மின் அரபத்தின் இலா அரபா, இந்த அரபாவிலிருந்து மறு அரபா வரை அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னாங்க. இந்த அரபாவிலிருந்து மறு அரபா வரை, இந்த வருஷத்திலிருந்து அடுத்த வருஷம் வரைக்கும் அர்த்தம், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். என்ன அமல் செஞ்சா? தன்னுடைய நாவையும் தன்னுடைய பார்வையையும் தன்னுடைய செவியையும் பாதுகாப்பவர், தீயதை விட்டு பாதுகாப்பவருக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நேமத்தை, ஒரு கிஃப்ட் அல்லாஹ் கொடுக்கிறான் நண்பர்களே. ஆகவே நாம் செய்ய வேண்டிய அமல் என்ன? ஒரே ஒரு அமல் எடுத்துங்க, துவாவை கையில எடுத்துங்க. அரபா அன்னைக்கு உட்கார்ந்து அல்லாஹ் கிட்ட அழுகுங்க, உங்களுடைய தேவைகளை எல்லாம் சொல்லி காட்டுங்க. மத்தவங்கள்ட்ட நீங்க சொல்லி காட்டுனீங்கன்னா ஓரளவுக்கு மேல சலிச்சிருவாங்க. மத்தவங்களை நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஓரளவுக்கு மேல தொந்தரவு அடைவாங்க. வீட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டு உங்க பீவியை கூப்பிடுங்க, உங்க அம்மாவை கூப்பிடுங்க, அத்தாவை கூப்பிடுங்க. அத்தா என்னப்பா அப்படிம்பாரு. அடுத்து அத்தா அப்படின்னு என்னடா, மூணாவது அத்தா என்னடா அப்படி சத்த உயர்வாகி அடிக்க வந்துருவாங்க. என்னடா சும்மா சும்மா கூப்பிட்டு இருக்க? அம்மாவை கூப்பிட்டாலும் அப்படிதான், நீ பீவியை கூப்பிட்டாலும் என்னங்க, ரெண்டாவது அடிக்க என்னங்க, அப்போ வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அல்லாவை நீங்க கூப்பிட்டா எத்தனை வாட்டி அல்லா அப்படின்னு அல்லா முன்னாடி உட்கார்ந்து கூப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அடியால நல்லா ஓடியாந்துடலாம். நீங்க ஒரு வாட்டி அல்லான்னு கூப்பிடுறீங்க, அல்லா ஆயிரம் வாட்டி சொல்ல அடியான என்ன வேணும் அப்படி அல்லாஹ் முன்னாடி வந்துடலாம். நண்பர்களே, என்ன வேணாலும் நீங்க அல்லாஹ் கிட்ட சொல்லி காட்டலாம். இதான் அல்லாஹ் கிட்ட சொல்லணும், இதை சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. மற்றவர்கள்ட்ட பேசும்போது நாம பார்த்துதான் பேசணும். சில விஷயங்கள்ல சிலர்கிட்ட சொல்லலாம், சில விஷயங்களை சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ்விடத்துல எல்லா விஷயத்தையும் சொல்லலாம், நம்மளுடைய குறைகளையும் சொல்லலாம், நம்மளுடைய நிறைகளையும் சொல்லலாம். அல்லாஹ் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் நண்பர்களே. ஆகவே இந்த அரபாவுடைய நாளிலே நோன்பு நோக்கக்கூடிய நன்மக்களாகவும் அந்த இரவை ஹயாத்தாக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் எவ்வாறு அந்த இரவை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ, கண்மணி நாயகமும் சஹாபாக்களும் எவ்வாறு கண்ணியப்படுத்தினார்களோ, அதே போன்று நமக்கும் கண்ணியப்படுத்தக்கூடிய அந்த பிச்சையை அல்லாஹ் தாலா அவனுடைய பொருட்டினால் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.